வணக்கம் நண்பர்களே. சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில் RVM auto consulting. இப்போ நம்ம ஒரு XL 100 நேற்று போட்டிருந்ததுங்கண்ணா. இந்த வண்டி வந்து அப்படி கொஞ்சம் நம்பர் XL 100 நேற்று போட்டிருந்தது. TN 54 9208 நேற்று ஈவினிங் போட்டிருந்தேன். நம்ம அண்ணன் வந்து நம்ம சப்ஸ்கிரைபரு, நம்ம சொந்தக்காரர் தான் அவர். எல்லாமே நம்ம சொந்த பந்தங்கள் தான். எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி அவரும் நம்ம சொந்தக்காரர் தான். பார்த்துருக்காரு. 4 மாதமும் நம்ம வீடியோ பார்த்தனாரு. நேற்று ஈவினிங் ஃபோன் பண்ணி வரேன்னு சொல்லியிருந்தாரு. ஆத்தூர்லேருந்து என்ன ஊர்னா சதாசிவபுரம். அதாவது ஆத்தூரை தாண்டி சதாசிவபுரம், அங்கேருந்து வந்திருக்காரு அண்ணன். வந்து இன்றைக்கி வண்டி பார்த்தாரு. அவர் வண்டியில் வந்தார். வண்டியை பார்த்துட்டு ஓட்டி பார்த்துட்டு அவர் கேட்டுக்கிற வண்டி நல்லா இருக்காண்ணா, பிடிச்சிருந்துச்சாண்ணா, வண்டி பிடிச்சிருக்கு, ரேட்டு பரவாயில்லைங்களா? அவர் கேட்ட ரேட்டுக்கு அவருக்கு வண்டி கொடுத்துருக்குறேன். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணன் எடுத்திருக்காரு. அவர் கேட்ட மாதிரி ரேட்டு செஞ்சு கொடுத்துருக்குறேன். வண்டி ஓட்டி பார்த்துட்டாரு, வண்டி வாங்கிட்டாரு. இப்போ டெலிவரி கொடுக்க போகிறேன் அண்ணன்கிட்ட. பரவாயில்லண்ணா, உங்கள் திருப்தி அப்படியே அங்கே பார்த்து சொல்லுவாங்கண்ணா.
பரவாயில்லைங்க.
ரேட்டு பரவாயில்லைங்களா? ஆத்தூர், சேலம் மாவட்டம் ஆத்தூர். ஆத்தூர்லேருந்து சென்னிமலை முருகன் கோயில் பக்கத்தில் அடிவாரத்தில் சதாசிவபுரம், அங்கேருந்து அண்ணன் வந்திருக்காரு. வண்டியை வாங்கியிருக்காரு. நல்லபடியாக இருக்குன்றிருக்காரு. எந்த இதெல்லாம் ஓட்டி பார்த்துட்டாரு. ரேட் அவர் கேட்ட மாதிரி பண்ணி கொடுத்துருக்க நண்பர்களே. நேற்று போட்டிருந்தேன். இந்த வண்டி இன்றைக்கி சோல்டு ஆயிடுச்சு. இந்த வண்டிக்கு தயவு செஞ்சு யாரும் கால் பண்ணாதீங்க. கொடுத்துட்டேன், வண்டி கொடுத்துட்டேன், சோல்டு. இந்த வண்டி கண்டிப்பாக கொடுத்துட்டேன். இந்த வண்டி யாரும் இதுக்கு மேலே கால் பண்ண வேண்டாம். வணக்கம் நண்பர்களே. எப்போவுமே நம்ம சொல்கிறது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். அண்ணனும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். எப்போவுமே எல்லோரும் நல்லா இருக்கணும். All the best Velmurugan.